சத்தியம் சத்தியம் அருட்பெருஞ்சோதி தந்தையரே எனை தாங்குகின்றீரே. உத்தமமாகும் நும் திருச்சமுகத்து என் உடல் பொருள் ஆவியை உவப்புடன் அளித்தேன். இத்தகை உலகிடை அவைக்கும் என் தனக்கும் ஏதும் சுதந்தரம் இல்லை இங்கு இனி நீர் எத்தகையாயினும் செய்து கொள்கின்பீர். எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. சத்தியம் சத்தியம் அருட்பெருஞ்சோதி தந்தையரே எனை தாங்குகின்றீரே. உத்தமமாகும் நும் திருச்சமுகத்து என் உடல் பொருள் ஆவியை உவப்புடன் அளித்தேன். இத்தகை உலகிடை அவைக்கும் என் தனக்கும் ஏதும் சுதந்தரம் இல்லை இங்கு இனி நீர் எத்தகையாயினும் செய்து கொள்கின்பீர். எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே.